நீங்க நம்பர் ஒன், அவர் நம்பர் டூ. ஆமா, நம்பர் ஒன் டுபாக்கூர், நம்பர் டூ டுபாக்கூர்ன்ற மாதிரி. முன்னாடி ரொம்ப அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருந்தாப்புல, இப்ப திருந்தி கொஞ்சமா அயோக்கியத்தனம் பண்றாப்புல. அதற்கான பலனும் உண்டு. முன்னாடி ரொம்ப ஆண்டவர் பிரியம் இல்லாம ஆண்டவருக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்தோம், மற்றவங்களை கஷ்டப்படுத்திட்டு இருந்தோம், வேதனைப்படுத்திட்டு இருந்தோம், காயப்படுத்திட்டு இருந்தோம். இப்ப மனம் திரும்பி கொஞ்சம் ஆண்டவர் பிரியமா அதுல இருந்து திரும்பி வந்திருக்கணும், அதுக்கும் ஆசீர்வாதம் உண்டு. அதான் வேதம் சொல்லு. எனக்கு அன்பானவர்களே, நீங்க வந்து ஏசப்பாவே ஏற்றுக்கொள்ளலை, சரிங்களா? நீங்க உலகத்தாரா இருக்கிறீங்க. ஆனாலும் நீங்க யாருக்குமே கெடுதல் செய்யாம ஒரு வாழ்க்கை வாழ்றீங்கன்னா உங்களை ஏசப்பா ரொம்ப நேசிப்பார், உங்களை ஆசீர்வதிச்சுட்டே இருப்பார். உங்க நீங்க எதை விதைக்கிறீர்களோ அதை அறுவடை பண்ணுவீர்கள். கையை தட்டி அவர் நல்ல கடவுள் சொல்லுங்க. ஏசப்பா உங்களுக்கு எனக்கு மட்டும் கடவுள் இல்லை, ரட்சிக்கப்படாதவங்களுக்கும் அவர் தான் கடவுள். அவங்க ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாட்டாலும் அதுதான் சத்தியம். ஆமா, அவன் அவன் எவ்வளோ நன்மை செய்யறானோ அதுக்கான ஆசீர்வாதத்தை தேவன் அவனுக்கு கொடுத்துட்டே இருப்பார். சரிங்களா? தீமை எவ்வளோ செய்யறானோ அதற்கான பலனை பிசாசு அவனுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பான். சரிங்களா? ஆமா, அவன் அவனே சோழி முடிச்சிருவான். சரிங்களா? ஆமா. அப்போ ரட்சிக்கப்படலை, ஏசப்பா யாருன்னே தெரியாது, ஆனா நல்லவங்களாம் இருப்பாங்க இல்லையா? நாலு பேருக்கு நல்லது செய்வாங்க, அவங்களையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். அவங்க குடும்பம் நல்லா இருக்கும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. சரிங்களா? ஆமேன். இது ஒரு வாழ்க்கை இருக்கு. அடுத்து ரட்சிக்கப்பட்ட ஆண்டவர் அறிஞ்சு, ஆமா, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஆண்டவருக்கு உண்மையா, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நல்லது கெட்டது அப்படி செஞ்சுட்டு இருக்கிறவனையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவன் முன்னாடி ரொம்ப அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருந்தான். நீங்க நம்பர் ஒன், அவர் நம்பர் டூ. ஆமா, நம்பர் ஒன் டுபாக்கூர், நம்பர் டூ டுபாக்கூர்ன்ற மாதிரி முன்னாடி ரொம்ப அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருந்தாப்புல, இப்ப திருந்தி கொஞ்சமா அயோக்கியத்தனம் பண்றாப்புல. அதற்கான பலனும் உண்டு. முன்னாடி ரொம்ப ஆண்டவர் பிரியம் இல்லாம ஆண்டவருக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்தோம், மற்றவங்களை கஷ்டப்படுத்திட்டு இருந்தோம், வேதனைப்படுத்திட்டு இருந்தோம், காயப்படுத்திட்டு இருந்தோம். இப்ப மனம் திரும்பி கொஞ்சம் ஆண்டவர் பிரியமா அதுல இருந்து திரும்பி வந்திருக்கணும், அதுக்கும் ஆசீர்வாதம் உண்டு. அதான் வேதம் சொல்லுது இல்லையா? ஆமேன். ஆ, நாம் பாவிகளா இருந்த போதே இயேசு கிறிஸ்து நமக்காக பலியானார், நம் மீது அன்பு கூர்ந்து. இப்ப நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா ஏதோ அவருக்கு பிரியமா கொஞ்சம் வாழ்றோம், நமக்காக என்ன எதனாலும் செய்வார் அப்படிங்கிற ஒரு சத்தியம். சரிங்களா? இது அடுத்த கட்ட வளர்ச்சி. ஆண்டவருக்கு பிரியமாவும் இருப்போம், பிரியம் இல்லாமலும் இருப்போம். அப்பப்போ மாறி மாறி அந்நியனாகவும் மாறுவோம், அம்பியாகவும் மாறுவோம், அப்படி அப்படி மாறுறது. சரிங்களா? ஓகே. இதுக்கப்புறமும் இருக்கு.
ஆண்டவருக்கு பயந்து, ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவர் என்னை அடிச்சிருவாரு, ஆண்டவர் என்னை வெட்டிடுவார், குத்திடுவாரு, எனக்கு நான் ஏதாவது பண்ணேன்னா அவ்வளோதான் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு பயந்து போய் ஆண்டவருக்கு பிரியமா வாழ்றது. சரிங்களா? ஆண்டவர் பிரியமா வாழ்றது, அதுக்கும் பலன் உண்டு. யோபு அப்படிதான் வாழ்ந்தார். ஆமேன். ஆண்டவர் ரொம்ப பயந்து, ஏதாவது என் பிள்ளைங்க தப்பு பண்ணிட்டா ஆண்டவர் அடிச்சிருவாரோ அப்படின்னு பயந்து போய் டெய்லி பிள்ளைகளுக்காக பலி செலுத்துவான் யோபு. சரிங்களா? ஆமேன். அவன் பயந்த மாதிரியே நடந்துச்சு. சரிங்களா? அது பயந்து பயந்து வாழ்றது. அது அவர் அடிச்சிருவார், வெட்டிடுவார், குத்துருவார். அதுதான் இடைப்பட்ட காலத்துல நடந்த உபதேசம். அதான் இந்த இடைப்பட்ட காலத்துல இதுக்கு முந்தின ஜெனரேஷன் பூரா அந்த பிரசங்கம் தான். அங்கதான் பயங்கரமா வெள்ளை உடுத்திட்டு பயங்கரமா நகையை கலத்தி ரொம்ப சு பரி சுத்தம் பரிசுத்தம் அப்படிங்கிற பேர்ல நிறைய பண்ணுவாங்க. அது அவங்களுடைய நம்பிக்கை. சரிங்களா? அது ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்க. அவங்க பேச மாட்டாங்க, அவங்க சிரிக்க மாட்டாங்க. அவங்க பிரசங்கத்துல வசனமா அள்ளி தட்டுவாப்புல. ஆமா, ஒரு நாளைக்கு நூத்து நூத்தம்பது வசனத்தை குறிச்சிட்டு போனோம். வசனம் தான், வேற எங்கேயும் ட்ராக் மாறவே மாறாது. சிரிக்க மாட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாப்புல. ஏன் அப்படின்னா கத்தர் அடிச்சிருவாரு, கத்தர் போட்டு தள்ளிடுவாரு, ஜஸ்ட் மிஸ் ஆனாலும் காலி அப்படின்ன மாதிரி. அப்படி யாருக்கும் கெடுதல் செய்யாம வாழ்வாங்க. கையை தட்டி. அதுவும் ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. அவங்கெல்லாம் மற்றவங்கள அவ்வளோ கெடுதல் செய்ய மாட்டாங்க, மனசெறிஞ்சு துரோகம் பண்ண மாட்டாங்க, மனசெறிஞ்சு கெடுதல் செய்ய மாட்டாங்க, நல்லா இருப்பாங்க ஆண்டவருக்கு பிரியமா. அதுலேயும் ஆண்டவருக்கு பலன் இருந்துச்சு, கண்டிப்பா இருக்கு. இவன் எவ்வளோ சேட்டை பண்ணிட்டு இருந்தான், இப்போ எவ்வளோ திருந்தி ஏதோ ஒரு விதத்துல ஆமா மற்றவங்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாம இருக்கிறான் அப்படின்னு சந்தோஷம்தான். ஆனா என்னை சரியா புரிஞ்சுக்கலையே, கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்காமலே போயிட்டானே அப்படிங்கிற ஃபீல் அவருக்கு உண்டு. கடைசி வரைக்கும் நான் அடிப்பேன், வெட்டுவேன், குத்துவேன், கொலை பண்ணுவேனே சொல்லி எனக்கு பயந்து பயந்து தானே வாழ்ந்த அந்த பையன், பயந்து பயந்து தானே என் வார்த்தைக்கு வசனத்துக்கும் கீழ்ப்படிஞ்சான், அதை தானே மக்களுக்கும் சொல்லி கொடுத்தான் அப்படின்னு ஒரு நிலைக்கு போயிரும். அங்கேயும் ஆமா அவருக்கு கொஞ்சம் அதிருப்தி தான். ஆண்டவருடைய அன்பு நமக்கு தெரியாது. ஏதோ வந்து அப்படி வரப்ப வந்து அப்படியே நின்று மனசுக்குள்ள ஆயிரம் அழுக்கு இருக்கும், மனசுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். ஆனால் எதையுமே வெளிக்காட்டாம ஒரு போலியான ஒரு ஆராதனையை ஆராதிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருப்போம். அது பழைய உடன்படிக்கை. அப்படி இன்னைக்கு நிறைய ஆமா சபைகள்ல நடக்குது, நிறைய ஆவிக்குரிய சபைகள்ல அப்படி இருக்குது. சரிங்களா? ஆனா இன்னைக்கு அது அல்ல. ஆமேன். ஆமா, எனக்காக அன்பு கூர்ந்து என்னை பாவங்களற கழுவி எனக்காக தன்னையே சிலுவையில ஒப்பு கொடுத்தவர், நான் உயிரோட வாழணுங்கிறதுக்காக அவர் உயிரையே கொடுத்தவர்னு உணர்ந்து அவர் அன்பு கூர்ந்து அவர் மேல ஒரு தனிப்பட்ட அன்பு வச்சு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது தான் புதிய உடன்படிக்கை. கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? ஆமென். இதுதான் தேவனுடைய இருதயமும் கூட. அதான் யாத்திராகமம் இருபதுல ஆறு, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைகொள்ளுகிறவனுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவனா இருக்கிறேன் அப்படின்றார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹalleluya. Thank you daddy. ஆமென், ஆமென். உபாகமம் அஞ்சு பத்துலயும் இருக்கு, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைகொள்கிறவனுக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் இருக்க செய்வேன். சொல்லுங்க, கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து, ஆமென், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். கையை தட்டி. நீங்க வெளில உடுத்துங்க, உடுத்தாம போங்க. நீங்க நகை போடுங்க, போடாம போங்க. சரிங்களா? ஆமா. நீங்க என்னது, ஆமா, முடியை ஒட்ட வெட்டுங்க, வெட்டாம போங்க. நீங்க என்னது சுடிதார் போடுங்க, லெகின்ஸ் போடுங்க, எதனாலும் போடுங்க, என்னன்னாலும் உங்க விருப்பம். ஆனா ஒன்னே ஒண்ணு, அவர் மேல உங்களுக்கு இருக்கிற அன்புனால அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடங்க, உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அதுதான் தேவ சித்தம். கையை தட்டி, அதுதான் மேலானது. அவர்.